ஆனா இது எவ்வளவு நேரம் ஆனாலும் இப்படி இருக்கும்.
கரெக்ட்.
எவ்வளவு நேரம் ஆனாலும் காலையில சுட்டு சாயங்காலம் எடுத்தாலும் இந்த கிறிஸ்பினஸ் இப்படியே தான் இருக்கும்.
ம்.
நீங்க பாக்கிறதுக்கு அது ஐயோ இது பொங்கல்ல வைக்க அப்படியே கிடையாது. இது வந்து நல்லா உப்பி நம்ம போட்ட சைஸுக்கு இது கொஞ்சம் பெரிய உப்பி தான் இருக்கு.
ஆமா.
ஆனா அவ்வளவு தின்னாதான் இருக்கும். இப்படி ஒரு தட்டு தட்டினோன்னா
ம்.
ஆனா அந்த கிறிஸ்பினஸ் வந்து சாயங்காலம் ஆனாலும் இப்படிதான் இருக்கும்.
ம்.
ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம்னா, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா ஒரு சிம்பிள் பூரியும் பூரிக்கு வைக்கக்கூடிய குருமா மசால் கறியும் சேம் டைம்ல ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா ரெடி பண்ணலாம்.
ம்.
எப்படின்னா குருமா ரெடி ஆகக்கூடிய நேரத்துல நம்ம பூரியுமே ரெடி பண்ணி சுட்டு எடுத்துடலாம்.
ம். குருமா உருளைக்கிழங்கு மசால் கறி.
மசால் கறி ஓகே, குருமா இல்ல உருளைக்கிழங்கு மசால் நம்ம வந்து சிம்பிளா வைக்கக்கூடியது.
குருமான்னா தண்ணியா இருக்கும். ஆ. ம்.
ஆனா அவ்வளவு ஒரு ஆப்டா இருக்கும், காம்பினேஷன் நல்லா இருக்குமா?
ம்.
சரி, அதுக்காக வேண்டி ஃபர்ஸ்ட் என்னன்னா நான் பல்லாரி மட்டும் வெட்டி வச்சிருக்கேன்.
ம்.
உருளைக்கிழங்கு ஏன் வெட்டலைன்னா அதையும் சொல்லுவேன்.
ம்.
அதே மாதிரி உருளைக்கிழங்கு மசால் கறி, இந்த உருளைக்கிழங்கு மசால் தான், உருளைக்கிழங்கு மசால் வைக்கிறதுனால உருளைக்கிழங்கு குவான்டிட்டி நிறைய இருக்கணும், உள்ளிக்க குவான்டிட்டி குறைவா இருக்கணும்.
ம். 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 ம்.
ஒண்ணு சரியா? அதே மாதிரி உள்ளியும் ரொம்ப வசக்காண்டாம், ஆனா உருளைக்கிழங்கு வெந்திருக்கணும். அதுக்காக வேண்டி இன்னைக்கு நம்ம குக்கர் மெத்தட்ல செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் நான் குக்கர் வச்சாச்சு. எண்ணெய் எந்த எண்ணெய்னாலும் நம்ம ஊற்றிக்கிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறதோட தேங்காய் எண்ணெய், குக்கிங் ஆயில் எதுனாலும் யூஸ் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி உள்ளி வந்து நான் இந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக எப்படி வெட்டியிருக்கேன், ரொம்ப தின்னாலாம் வெட்டலை,
ம்.
ஒரு ரஃப்பாக தான் சாப் பண்ணி வச்சிருக்கேன். ஆனால் அது என்னது, உருளைக்கிழங்கு மட்டும் ஸ்லைஸாக வெட்டிடணும் இப்படி. ஏன்னா நம்ம மசிக்கும் போது அது மசியணும், அதுக்காக வேண்டி கொஞ்சம் ஸ்லைஸாகவே வெட்டிக்கிடுவோம்.
அதாவது சிலவங்க அவிச்சு போடுவாங்க. இது அவிக்காம பண்றது.
அவிச்சு அது அதுக்கப்புறம் தோலெல்லாம் உரிச்சு எடுத்து போடதோட நம்ம முதலே ஸ்கின்னை எடுத்துக்கிட்டு நம்ம இப்படி சாப் பண்ணிட்டோம்னா அந்த சத்துக்கள் எல்லாமே அது கூட இருந்துக்கிடும்.
தோலை உரிச்சு. ம். ம்.
ஏன்னா சில உருளைக்கிழங்குல வந்து தோல் அப்படி ஒட்டி இருக்கும், இல்லைன்னா தோல் உரிக்கும் போது அவ்வளோ சதையும் அது கூட போகும்.
ம்.
நம்ம அவசரத்துக்கு எதாவது செய்யாம அதுக்கு தகுந்தது இதாயிரும். இதுன்னா அப்படி இல்லை, ஃபர்ஸ்டே நம்ம உள்ளிய திக்கா கட் பண்ணணும், உருளைக்கிழங்க தின்னா கட் பண்ணணும். அப்பதான் நமக்கு இதை வந்து மேட்ச் பண்ணது கரெக்டா இருக்கும். இது எல்லாமே எண்ணெய் காயக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன செய்யலாம், ரெடி பண்ணிடலாம்.
ம்.
கடுகு பருப்பு, உளுந்தம்பருப்பு. அடுத்தால நம்ம ஆட் பண்ணோம். லைட்டாக செவந்த உடனே
ம்.
போதும். உள்ளி, உருளைக்கிழங்கு, கடுகு பொரியக்கூடிய நேரம் மட்டும்தான் விடணும். 4 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன், கூட 2 வத்தல் மிளகு போட்டாச்சு. அடுத்தால மஞ்சள் பொடி, உப்பு மட்டும் நான் குறைச்சி போடுவேன், ரெண்டே ரெண்டு.
ரெண்டு புட்டு தான் போடணும்.
ஏன்னா இந்த உப்பு ஒண்ணுதான் நமக்கு. போட்டுட்டு கருவேப்பிலை, தண்ணி. இவ்வளோ நேரம் கரண்டி ஒண்ணுமே எடுக்கவே இல்லை. நம்ம லைட்டா காய் முங்கக்கூடிய அளவு தண்ணியை ஊற்றணும். இனி லைட்டா காயப்பொடி ஒரு மணத்துக்கு, உருளைக்கிழங்குலா அதனால போடணும். இனி க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். கொத்தமல்லி கீரை லாஸ்ட் போட்டுடலாம்.
ம்.
இதுதான் அந்த கால உருளைக்கிழங்கு கறி. ஆனா அவங்க வந்து பாத்திரத்துல வைப்பா, நம்ம நெய் குக்கர்ல வைக்கிறோம். ஏர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம விசில வைப்போம். சரியா? அடுத்தது நம்ம இதுக்கு தேவையான பூரி மாவு ரெடி பண்ணணும். இதே வந்து நம்ம கடையில வாங்கின மாவு தான். ஓகே, அதுக்கு வந்து மெஷர்மெண்ட்டு எப்பவுமே சொன்ன மாதிரி கடை மாவுக்கு 1 கப்பு மாவு எடுத்தா அரை கப்பு குறவாதான் தண்ணி தேவைப்படும். 1/4 கப்புக்கும் அரை கப்புக்கும் குறவாதான் தேவைப்படும். ஏன்னா ஏற்கனவே இதுல மைதா மாவும் ஆட் ஆயிருக்கும். அதனால பூரி உப்பெல்லாம் எப்பவும் வரணும்னு உண்டுமானா மாவு நல்லா திக்கா இருக்கும். நல்லா கட்டியா இருந்துச்சுன்னா எண்ணெயும் குடிக்காது. ரெண்டாவது நீங்க ரவை சீனி எதுவுமே ஆட் பண்ணாண்டாம்.
ம்.
நம்ம வந்து இப்ப அந்த பேட்டர்ல தான் ரெடி பண்ண போறோம். நான் வந்து எனக்கு கண் பார்வைக்கு போட்டுடு. சரியா? தேவையான அளவு உப்பு. விசில் வந்துட்டா, விசில் வந்துட்டா,
விசில் வந்துட்டா.
விசில் ஏர் வந்துட்டு நம்ம விசில் வச்சாச்சு. சரியா? அதனால நம்ம வந்து இதுல இன்னைக்கு நான் வந்து நெய் ஆட் பண்ண போறேன். எண்ணெய்னாலும் எண்ணெய் ஆட் பண்ணிட வேண்டியதுதான். உப்பு போட்டுட்டு லைட்டா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நான் எல்லாத்துலயுமே உப்பு குறைவா தான் சேர்த்திருக்கேன். ஏன்னா நமக்கு பூரினாலே உப்பு கூடிரும். அதனால இன்னும் கொஞ்சமா நெய் ஒரு ஸ்பூன் போலதான் இருக்கு.
ம்.
இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தால தண்ணி ஆட் பண்ணணும்.
நமக்கு இந்த மாவு திக்காக தான் வேணும். சரியா? நம்ம எடுத்தா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இது மெத்தடு இவ்வளோதான். இதுக்கு நான் எப்படி காமிச்சேன்னா ஒரு விஷயம் தான் வரும். ஓகே, ஏன்னா நம்ம ரொம்ப இன்னும் கொஞ்சம் கூட அரைய விட்டா தண்ணி ஊற்ற வேண்டியது வரும். அதுக்காக வேண்டிதான் நம்ம ஊத்துற கரெக்டாக மெஷர்மெண்ட் தகுந்து தண்ணியை ஊற்றிட்டோம்னா இப்படி ரெடி பண்ணிடலாம். மிக்சியில் அரைக்கிறது வந்து நம்ம கையில மிக்ஸ் பண்ணதோட அது ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இந்தா கிழங்குக்கு ஆஃப் பண்ணியாச்சு. எண்ணெயும் ஊற்றி வச்சுட்டோம். எண்ணெய் வந்து பூரி சுடுறதுக்கு நல்லா காஞ்சி போய் இருக்கணும்.
ம் ம்
நல்லா கொதிச்ச ஒரு இதுல வரணும், ஆவி வரக்கூடிய அளவுக்கு காயணும். அதுக்கப்புறம் நம்ம சிம்ல வச்சுக்கிடலாம். சரியா? அது மாதிரி நான் பூரிக்கு வந்து மாவு எடுக்காம ஆயில் எடுத்துதான் இது பண்ண வரேன். அப்பதான் அந்த எண்ணெய்கள்லாம் இருக்குல்ல, இந்த எண்ணெயில மாவெல்லாம் படியாது. நம்ம அடுத்தல ரீயூஸ் பண்ணிடலாம். வந்து கட் பண்ணி எடுப்பேனா, சைஸ் ஒழுங்கா வரலைன்னா கட் பண்ணி சின்ன பூரியா தானே நம்ம போட போறோம்.
ம்
சரியா? ஒரு தட்டு தட்டணும் முடிஞ்சு. ஏன்னா இந்த மாதிரி திக்கா போடும்போது நமக்கு வந்து பூரி உப்பியும் வரும், ரெண்டாவது பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். அது மாதிரி பூரிக்கு கண்டிப்பா மாவு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி திக்னஸ் இருக்கும்.
ம்
சரியா? எண்ணெய் நல்லா காயிட்டு நம்ம அடுத்த பூரி அப்படி ரெடி பண்ணிடலாம்.
ம் ம்.
எண்ணெய் தடவிட்டு நம்ம போட்டோம்னா மாவு தேவையே கிடையாது.
மாவு போடும்போது தான் என்ன கறி.
ஆமா ஆமா ஆமா. பூரி ரவுண்டா வேணா ரவுண்டு, ஓவல் சைஸ்ல வேணா ஓவல் சைஸு, எது தேவையோ நம்ம அதை எடுத்து போட்டுவிட வேண்டியது. ரெண்டு மூணு பூரி சுட்டு எடுத்து போட்டுட்டு பார்ப்போம்னா
ம். பூரி 3 போட்டாச்சு.
மூணும் போட்டாச்சா? இது எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இது நம்ம லைட்டா குறைச்சிட்டு போட்டுருவோம். நம்ம எப்போ போடுற பூரிக்கு இதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு, பார்த்து சொல்லுங்க பார்ப்போம்.
ம். ஆமாம், இது கலர் ஒரு வித்தியாசமாக இருக்குது.
ஒரு டார்க்னஸ் இருக்கு, ஒரு கலர் மாதிரி.
வேற ஒண்ணுமே நம்ம ஆட் பண்ணல, எப்பவும் ரெடி பண்ண மாதிரி தான் ரெடி பண்ணோம். ஆனா மாவு வந்து கொஞ்சம் திக்காவே நம்ம ரெடி பண்ணோம்.
ஆமாம்.
இந்த பூரி இருக்குல்ல, பார்க்கறதுக்கு நல்ல இதா இருந்த மாதிரி கட்டியா இருந்த மாதிரி கிடையவே செய்யாது.
ம். ம்.
ஆனா இது எவ்வளவு நேரம் ஆனாலும் இப்படி இருக்கும்.
கரெக்ட்.
எவ்வளவு நேரம் ஆனாலும் காலையில சுட்டு சாயங்காலம் எடுத்தாலும் இந்த கிறிஸ்பினஸ் இப்படியே தான் இருக்கும்.
ம்.
நீங்க பாக்கிறதுக்கு அது ஐயோ இது பொங்கல்ல வைக்க அப்படியே கிடையாது. இது வந்து நல்லா உப்பி நம்ம போட்ட சைஸுக்கு இது கொஞ்சம் பெரிய உப்பி தான் இருக்கு.
ஆமாம்.
ஆனா அவ்வளவு தின்னாதான் இருக்கும். இப்படி ஒரு தட்டு தட்டினோன்னா
ம்.
ஆனா அந்த கிறிஸ்பினஸ் வந்து சாயங்காலம் ஆனாலும் இப்படிதான் இருக்கும்.
ம்.
ஓகே, அது என்ன பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சா? அந்த டைம்ல என்ன பாருங்க, இது ரெடி ஆயிட்டு. இது ஒரு ஈஸியான வேலை தான், எப்பவும் சொல்ல மாதிரி மசிச்சிட வேண்டியதான். உருளைக்கிழங்கு மசியணும். கொத்தமல்லி கீரை தேவை இருந்தா போடலாம், ஒரு மணத்துக்காக வேண்டிதான்.
முடிஞ்சு.
சூப்பரா ஒரு உருளைக்கிழங்கு மசால் கறியும் கிறிஸ்பியா ஒரு 4 நாள்ல இந்த கிறிஸ்பினஸ் இருக்கும் கண்டிப்பா. ஆனா அந்த மாவு மட்டும் நல்லா டைட்டா நம்ம வரவிடும்.
ஆமாம்.
எவ்வளவு டைட்டு, அதாவது அப்படியெல்லாம் ஸ்ட்ரென்த் கொடுத்தா மட்டும்தான் கை காலுக்கு ஒரு பலம் கிடைக்கும்.
ம். ம்.
டெய்லி எக்ஸசைஸ் செய்ய பதிலாக இப்படி செய்தாலே போதும். ஒரு நாளைக்கு என்ன இருக்கலாம், இப்படி தட்டும் போது அது இது ஹோல் விடுகல, இதுதான் இதுல.
ம்.
மத்தபடி நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம், ரவை சேர்த்துப்போம், பூரி போடும்போது கொஞ்சம் நல்லா பொங்கி வரும். ஆனா ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வச்சுன்னா அமுங்கிரும், இது அமுங்காது. ஓகே, கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. சூப்பரா ரெடி பண்ணிட்டோம்.
ம்.
எந்த காத்துல வச்சாலும் உப்பி போகாது, ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வச்சாலும் அமுங்கி போகாது, வழுவழுன்னு வராது. நிறைய இது இருக்கு. ஆனா மாவு மட்டும் டைட்டா வரவணும். அடுத்தால வெறும் கோதுமை மாவு மட்டும் தான் மிக்சியில போட்டு வரவதா இருந்தா எப்பவும் ஊத்தோட தண்ணி ஒரு பங்கு குறைச்சிதான் ஊத்தணும். கையிலனாலும் வரவலாம், அது அவங்கவுங்க ஒரு ஆள் இதை பொறுத்து. வேற மத்தபடி சீனி ரவை எதுவுமே ஆட் பண்ணாண்டா. பாக்கிறதுக்கு இது ஐயோ நல்லா பொரிச்சிட்டாங்க பப்படம் போலேன்னு சொல்லுவோம், ஆனா கிடையாது.
ம்ஹ்ம்.
அதுல வந்து அவ்வளவு சாஃப்டா இருக்கும்.
ஆமா.
கண்டிப்பா செய்து பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் கைக்கு எக்ஸசைஸ் கொடுக்கக்கூடிய வேலை தான். கண்டிப்பா செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான சமையல் வேணா நம்ம Vadamathi Samayal subscribe பண்ணுங்க. பாய்.